Hi friends, welcome back to JUDY'S LIFESTYLE. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog வந்து ட்ரேட் சென்டர் வந்து போட்டிருக்காங்க இல்லையா, பொருட்காட்சி போடுவாங்க நம்ம தீவுத்திடல் கிட்ட. ஸோ அந்த vlog தான் வந்து நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீச் கிட்ட இருக்கும் இல்லைங்களா, முன்னாடி செக்ரட்டரியேட் ஆஃபீஸு அந்த மாதிரி ஆர்பார், அது ஆப்போசிட்டில் வந்து இருக்கும். இது தீவுத்திடல். பேக் சைடு அந்த சைடும் கேட் இருக்கும், இந்த சைடு வந்து போனாலும் உங்களுக்கு வந்துட்டு கேட் வந்து இருக்கும். ஸோ இந்த ப- தடவை பார்த்தீங்கன்னா ரோடெலாம் வந்து போட்டிருந்தாங்க. என்னடா இது புதுசாக ரோடெலாம் வந்து போட்டிருக்காங்க, பரவாயில்லையே அப்படின்னு. ஏன்னா எப்போவுமே மண் ரோடு மாதிரி தான் இருக்கும் அது. பரவாயில்லையே ரொம்ப ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சேன் நான். அப்புறம் தான் பார்த்தாக்கா பஸ் ஸ்டாண்ட் வந்து வந்திருக்கு. நம்ம ப்ராட்வே பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அங்கே. அதனால தற்சமயத்துக்கு இங்கே வந்து மாற்றிருக்காங்க போல இருக்குது. அதுக்காக வந்துட்டு அந்த ரோடு வந்து அவ்வளோ பக்காவாக வந்து போட்டு வச்சுருந்தாங்க. பட் ரொம்ப லென்த்தாக உள்ளே போன மாதிரி இருந்தது எங்களுக்கு. ட்ரேட் சென்டர் வந்துட்டு உள்ளே வந்து வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப அதாவது பக்கத்துலேயே இருக்க மாதிரி இருக்கும் எப்போவுமே. இதை விட பார்த்திங்கன்னா ரொம்ப உள்ளே வந்து இருக்க மாதிரி இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லி வந்து போயாச்சு. ஒன் ஃபிஃப்டி வந்து சார்ஜ் பண்ணுறாங்க அந்த பார்க்கிங்க்கு.
ஆஹா, புதுசா நீச்சல் குளம்லாம் கட்டிக்கிறாங்க போல.
கொழுப்பு தானே உனக்கு.
ஆ.
என் பையன் எதை நீச்சல் குளம்னு சொல்கிறான்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த அளவுக்கு மோசமாக இருந்தது அந்த பார்க்கிங் ஏரியா. ரொம்ப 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 மோசமாக இருந்தது. இங்கேயும் கொஞ்சம் மண் ஏதாவது இல்லை கல் ஏதாவது போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கலாம். ஸோ டிக்கெட் கவுண்டரில் வந்துட்டு நீங்கள் ஃபார்ட்டி ருபீஸ் வந்து பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த கியூஆர் கோடில் வந்து மூலிமா வந்துட்டு நம்ம ஆன்லைன்லேயே வந்துட்டு நம்ம புக் பண்ணிக்கிற மாதிரி வந்துட்டு இருந்தது டிக்கெட்லாம். ஸோ உள்ளே வந்து போயாச்சு. நிறைய அதாவது குட்டி குட்டி பசங்களுக்கு நிறைய கேம்ஸ் மாதிரி வந்து இருந்தது. அப்புறம் இந்த கோஸ்ட் ஹவுஸ் இருக்கும் இல்லையா, பேய் வீடு, அது வந்துட்டு ரெண்டு வந்து செட் பண்ணியிருந்தாங்க பேய் வீடு அண்ட் ஸ்னோ வேர்ல்டு. நாங்கள் நிறைய வந்து இதெல்லாம் நாங்கள் வந்து போவே இல்லை, எப்போவுமே இருக்கிறது தான் இது. ஆல்ரெடி நம்ம ஆல்ரெடி போனது தான். என்னென்னா வந்து பைசாவும் வந்துட்டு நிறைய வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. எல்லாத்துலேயுமே வந்து சார்ஜ் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி வந்து இருக்குது ஒவ்வொரு கேமுமே வந்து. ஸோ ஸ்பா, ஃபிஷ் ஸ்பா அதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் வேணுன்றவங்க வந்து பண்ணிக்கலாம். எனக்கு அந்தளவுக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் வேண்டாம் அப்படின்னு. அதுவும் கூசும் இல்லையா, அது ஒரு மாதிரி உடம்பெல்லாம் அது பார்க்கும்போதே மற்றவங்கள பார்க்கும்போதே நம்மளுக்கு கூசும். அதனால் எனக்கு அது வந்து ஒரு மாதிரி இருக்கும், அதனால் நான் பண்ணிக்க மாட்டேன். அண்ட் மேஜிக் ஷோ வந்துட்டு போட்டிருந்தாங்க. அது வந்து கரண்ட் இல்லை, அப்போ கரண்ட் ஏதோ கட் ஆகிட்டு இருந்தது. அதனால் நாங்கள் ஒரு கொஞ்சம் சின்ன ஒரு ப்ராப்ளம் மாதிரி போயிட்டு இருந்தது. டிக்கெட் வாங்கிட்டோம், நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், உள்ளே நீங்கள் விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அப்போதைக்கு கரண்ட் போயிருந்தது, அதுக்கப்புறம் வந்துடுச்சு. ஆனால் ஸோ நிறைய இந்த மாதிரி கார் கேம்ஸு அந்த மாதிரி வந்துட்டு சின்ன சின்னது சின்னதாக வந்து வந்து போட்டு வச்சுருந்தாங்க. பேய் வீடே பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஒரு ரெண்டு மூணு வந்து போட்டிருக்காங்க ஒரே மாதிரி வந்துட்டு. அதாவது இந்த தடவை ரொம்ப வந்து பெருசாக எதுவும் அவங்க வந்து போடலன்னு தான் சொல்லணும் நான். கேம்ஸுமே சரி, கடைங்களுமே வந்து ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு. ஏன்னா எப்பவும் விட இடம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருந்தது. எனக்கு வந்து ஸ்பேஸு சீக்கிரம் வந்து நாங்கள் முடிச்சிட்ட மாதிரி இருந்தது. நாங்கள் மோஸ்ட்லி வந்துட்டு த்ரீ ஓ கிளாக்லாம் வந்துட்டு உள்ளே போயிடுவோம். த்ரீ த்ரீ தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் வந்து எப்போவுமே எப்போவுமே வந்து போகிறது அந்த வழக்கம் தான். ஸோ அந்த டைம் போனோன்னா நைட்டு வந்து நாங்கள் வெளியே வரதுக்கு டென் தேர்ட்டி லெவன் கூட ஆகிடும் சம்டைம்ஸு. அவ்வளோ வந்து இருக்கும். கேம்ஸும் வந்து நிறைய இருக்கும். சுற்றி பார்க்கறதுக்கும் கடைங்க வந்து அவ்வளோ இருக்கும். அந்த அந்த சைட் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட கவர்மெண்ட்டு இதெல்லாம் வந்து போடுவாங்க இல்லையா, அதுவுமே வந்துட்டு நிறைய வந்து உங்களுக்கு வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு சுற்றி பார்த்துட்டு வரதுக்கே வந்துட்டு டைம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் நிறைய பர்ச்சேசிங்கே பண்ண மாட்டேன் மோஸ்ட்லி, ஏன்னா டைம் இருக்காது. இங்கே கேம் ஆடிட்டு அங்கே போயிட்டு அந்த இது பண்ணிவிட்டு வந்து முடியறதுக்கு வந்துட்டு டைம் இருக்காது நம்மளுக்கு. ஸோ ஆனால் அன்றைக்கி வந்து நாங்கள் இத்தனைக்கும் லீவ் அன்றைக்கி தான் போயிட்டு இருந்தோம். ஆ January twenty six Republic Day அன்றைக்கி லீவ் அன்றைக்கி தான் நாங்கள் போயிருந்தோம். பட் அன்றைக்குமே வந்துட்டு க்ரௌடே இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். நாங்கள் ஏறுற ஃபேமிலி ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரே ஒரு ரவுண்டு தான். அதனால் அதில் வந்து போகலான்னு சொல்லிட்டு அதிலே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க, கொஞ்சம் ஜாஸ்தி தான் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி கேம்ஸுமே கம்மி தான். கூட்டமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கூட்டம் கொஞ்சம் வர ஆரம்பித்தாங்க. சீக்கிரமாக நாங்கள் முடிச்சிட்டோம். அதாவது ஃபோர் ஓ கிளாக் தான் நாங்கள் உள்ளே வ வந்தோம். வந்துட்டு நைன் ஓ கிளாக்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வந்து போயிட்டோம். அந்தளவுக்கு வந்து ஒன்றுமே இல்லை இந்த தடவை சொல்ல போனாக்கா. சும்மா அப்படி சுற்றி பார்த்துட்டு வரலாம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கடைங்களுமே ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் கடைலாம் அவ்வளோ இருக்கும் லைனு. ஒரு லைன் எடுத்திங்கன்னா பத்து ரூபாய் இருபது ரூபாய் கடையை அப்படியே பக்கத்து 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 பக்கத்தில் போட்டு வச்சுருப்பாங்க. பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கடையோ என்னமோ தான் இருந்தது. நான் சும்மா அப்படி உள்ளே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் மட்டும் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன் எல்லாமே.
போயின்னு இருக்கோம்.
ஏய் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அவர்கிட்ட, வா ஸ்பீடா போ ஸ்பீடா போட்டுறியா? ஹஸ்பண்ட் வந்து அந்த அண்ணன்கிட்ட வந்து கை காமிச்சிட்டு இருக்காரு. ஸ்பீடாக வந்து ஆல்ரெடி அது ஸ்பீடாக தான் போயிட்டு இருக்கு. அந்த டேர்னிங்லாம் திரும்பும் போது அப்படியே ஒரு மாதிரி இழுக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஸ்பீடாக வந்து போகுது. இல்லை வேறு அந்த பையன் வேறு என்கிட்ட கேட்டுட்டு இருந்தான், அக்கா ஸ்பீடாக போட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்கப்புறம் சொல்லுவேன் பாருங்க, இப்போ கேட்பான் ஒரு ரவுண்டு வரும்போது ஸ்பீடாக போக சொல்லட்டுமா, எப்பா வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு அது ஸ்பீடாக தான் இருக்குது ஆல்ரெடி. போதும் போதும் ஸ்பீடாக போதங்க இதுவே. கீழே இருக்கிறவரும் ஸ்பீடாக ஓட்டுறாரு. இவர் ஹஸ்பண்ட் வந்து கண்ணை காமிக்கும், அவர் கொஞ்சம் ஸ்பீடாக போவோம். நாங்கள் ஏறுறதே இந்த ஒரு ரைடு தான். அதையும் வந்து நான் ஏறி வாந்தி எடுக்க வச்சுருவார் போல இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் பயந்த. நல்ல வேலை ஓகே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே ஜாலியாக வந்து சுற்றிட்டு வந்துட்டோம் அங்கேருந்து நாங்கள். அந்த மாதிரி குட்டி பசங்களுக்கு இந்த மாதிரி ரைடு, அப்புறம் பெரியவங்களுக்கு இந்த மாதிரி ரோலர் கோஸ்டர் ரைடு மேலே போயிட்டு நிற்கும் பாருங்கள், தலைகீழ வரும். அதான் ஹஸ்பண்ட் வந்து இதில் போகலாம் போல சொல்லிட்டு இருந்தார். அவரும் ஏற மாட்டே மாட்டார். எனக்குமே கொஞ்சம் பயம்தான். பசங்க மட்டும் தான் ப போவாங்க இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம். பாருங்கள், கேம்ஸ் எல்லாம் கூட பாருங்கள் காலியாக இருக்குது, சும்மாவே சுற்றிட்டு இருக்கு கேம்ஸ் எல்லாம். அந்தளவுக்கு எதுலேயுமே கூட்டமே இல்லை. இது வந்துட்டு அந்த காடை முட்டை சொல்லுவாங்க பாருங்கள், அது வந்து போட்டிருக்காங்க இந்த தடவை.
அதாவது ஸ்டிக் மாதிரி கிரில்லு மாதிரிலாம் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க அதெல்லாம். ஸோ பேக் ஷாப்பு அந்த மாதிரி சின்ன சின்ன கடைங்க தான் வந்துட்டு இருந்தது. ஸ்லிப்பர் ஷாப் மட்டும் அதோ இருக்குது பாருங்கள். இல்லை கொஞ்சம் ஒர்த்தாக இருந்த மாதிரி இருந்தது. பசங்க மட்டும் போய் எடுத்தாங்க. அதனால நான் சும்மா வீடியோக்காக எடுத்துகிட்டு இருந்தேன். ஜென்ஸு ஸ்லிப்பரும் சரி, லேடிஸ் இதெல்லாம் வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டின்ற மாதிரி. இது வந்து இந்த மாதிரி ஷூ வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அந்த சைடு லேடிஸ் செப்பல் வந்துட்டு நார்மலாக இதோ இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், கலர் கலராக கலராக இருக்குது. இது வந்துட்டு டூ ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். அந்த லைன் ஃபுல்லாகவே வந்து டூ ஃபிஃப்டி தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லக்கி கேம்லாம் வரும்ல, ஃபிஷ்ஷு பிடிக்கிறது, அப்புறம் கிளாஸ் அடிக்கிறது, பால் வந்து த்ரோ பண்ணுறது, அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி நிறைய வந்துட்டு இருந்தது. அப்புறம் புக் ஷாப்பு, அப்புறமா கிறிஸ்டியானிட்டி இது வந்துட்டு ஒரு இது வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க என்னவோ பண்ணிட்டு இருந்தாங்க அங்கே. நாங்கள் அதெல்லாம் வந்து போய் பார்க்கல. அந்த மாதிரி இந்த நூரி ஷாப் வந்து சொல்லிட்டு bag shop fifty percentage offer போட்டிருந்தாங்க. அண்ட் இந்த டார்லிங் மசாலா கடையும் இருந்தது. அப்புறம் இங்கே ஜெய்புரி காட்டன் சொல்லிட்டு கச்சீஃப், அப்புறமா நாப்கின், அதாவது டவல்ஸு, சின்ன சின்ன டவல்ஸு, பெட்ஷீட்டு, பெட் ஸ்ப்ரெட், அப்புறமா தலைக்காணி கவர்ஸ் எல்லாமே வந்து இருந்தது. நான் அதெல்லாம் எதுவும் பர்ச்சேஸ் பண்ணலை. அண்ட் அப்படியே வந்துட்டு இந்த சைடு வந்து கவர்மெண்ட் இதெல்லாம் போட்டிருப்பாங்கள்ல, அங்கே வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இது வந்து விவசாயத்தை பற்றி வந்து ஃபுல்லாகவே இருந்தது. ரொம்பவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு நிஜமாவே பிடிச்சிருந்தது. இது வந்து நம்மாழ்வார் அந்த சீட்ஸ்லலாம் வச்சு நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க. சோளம், அப்புறம் பச்சை பயிறு, கடுகு, அப் வெள் அப்புறம் வெண்கடுகு சொல்லுவாங்களே அது, அந்த மாதிரி ரொம்பவே அழகாக பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இங்கே எல்லா விதமான பல்சஸுமே வந்துட்டு வச்சுருக்காங்க. நிறைய வந்து இதில் எனக்கே வந்து தெரியல சொல்ல போனாக்கா, அந்த அளவுக்கு வந்து பல்சஸ் வந்து நிறைய வந்து வச்சுருந்தாங்க. அந்த டிசைன்ஸ்லாம் நிஜமாவே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பட்டர்ஃப்ளை மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் அவ்வளோ நேர்த்தியாக இதை பாருங்கள், இதுதான் வந்து பட்டர்ஃப்ளை. அது பாருங்கள், சின்ன சின்னதாக சிறுபருப்பு, உளுத்தம்பருப்பு, குட்டி குட்டியாக கேழ்வரகு, அதெல்லாம் ரொம்பவே கஷ்டம் இல்லையா நிஜமாவே. இந்த மாதிரி வந்து இதுக்கெல்லாம் ரொம்ப பொறுமை வேணும். அதை வந்து ஒட்ட வச்சு எல்லாமே பண்ணணும்னா. அண்ட் சீட்ஸுமே வந்துட்டு உங்களுக்கு வந்து விற்றுட்ருக்காங்க அங்கே. நம்ம விதை வந்துட்டு விற்றுட்ருக்காங்க. கத்திரிக்காய், அப்புறம் கீரை, அந்த மாதிரி நிறைய வந்து விதையெல்லாம் வந்து வித் விற்றுட்ருக்காங்க. நம்ம வேணும்னா வந்து வாங்கி வீட்டில் இருந்து செய்யலாம். இது வந்து ஏதோ ஜூஸு, அது என்ன வெள்ளை தென்னீர்னு சொல்லிட்டு போட்டிருந்தது, அது ஒன்று. அண்ட் இது வந்து திருவள்ளூர், திருவள்ளூருமே பாருங்கள் ஃபுல்லாகவே அதை தான் பாருங்கள். சோளம், கடுகு, அப்புறமா கேழ்வரகு, கம்பு எல்லாத்துலேயுமே எவ்வளோ அப்படியே மைன்யூட்டாக எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்படியே ஆச்சரியமாக இருந்தது எனக்கு அதை வந்து பார்க்கவே, அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. இவர் வந்துட்டு நெல் பாரம்பரிய நெல் ப- பாதுகாவலர் அப்படின்னு போட்டிருந்தது. அவர் பேர் ஜெயராமன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஸோ அவருமே அந்த இதுல பல்சஸில் தான் வந்து நிறைய செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த பொம்மை கூட அப்படி தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் பார்க்கும்போது தெரியவே இல்லை பாருங்கள். இந்த நம்ம சிஎம்மையும் வந்து பாருங்கள், அதுவும் அதே மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது.
டேஸ்ட் பாருங்க, காட்டுவாங்க. இப்போ இதை டேஸ்ட் காட்டுறாங்க. ஜிபே இது இருக்கு.
ஆ.
நெய் வந்து நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். அவங்க வந்து பியூர் கீ வந்துட்டு விற்கிறாங்க. அவ்வளோ வாசனை நல்லா இருந்தது. அண்ட் இது வந்துட்டு எல்லா வகையான இதுவும் பல்சஸ் போட்டுட்டு அந்த இது லட்டு சூப்பராக இருந்தது நிஜமாவே. அது வந்து சின்ன பீஸ் தான், டென் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க அங்கே. அதுவுமே நான் வந்து திரும்பவும் வாங்கிட்டு போகணும்னு நினச்சேன். அவ்வளோ பிடிச்சிருந்தது எனக்கு. எல்லாமே கம்பு எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி அது வந்துட்டு அவ்வளோ ஹெல்த்தியும் கூட இல்லை, ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் இங்கே வந்து கோயில் செட்டப் போடுவாங்களே எப்போவுமே, அது உள்ள வந்துட்டு இந்த விநாயகர் எல்லா கோயிலோட இதுவுமே திருவண்ணாமலை ஈஸ்வரன் அது மாதிரி. அப்புறம் கொலு செட்டப் வந்துட்டு உள்ள சென்டர் ஆஃப் இதுவாக வந்துட்டு கொலு செட்டப் மாதிரி வந்து ஒன்று வச்சுருந்தாங்க. அதுவுமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அம்மன்லேயே வந்துட்டு நிறைய மீனாட்சி அம்மன், அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன், அப்புறம் காமாட்சி காஞ்சிபுரம் கோயில் அந்த அம்மன், அப்புறம் முருகர், திருத்தணி முருகன், அந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு லைனாக வந்துட்டு ஒவ்வொரு சாமியும் வந்து செட்டப் வந்து உங்களுக்கு பேரோடு வந்து நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு சாமியும் வந்துட்டு செட்டப் வந்து போட்டிருந்தாங்க. போன தடவை போன வருஷம் போட்டிருந்தது வந்துட்டு வெறும் முருகர் தீமில் வந்து பண்ணியிருந்தாங்க. முருகர் மட்டும்தான் ஃபுல், எந்தெந்த கோயிலில் என்னென்ன முருகர்லாம் வந்து எப்படி எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் தீம் மாதிரி வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த தடவை வந்துட்டு எல்லா கோயிலுமே வந்துட்டு அடங்கி இருக்கிற மாதிரி வந்து ஒரு செட்டப் மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. இதுவுமே நல்லா இருந்தது. ஒரு கோயிலுக்குள்ளே ஒரு போகிற ஃபீல் வந்து இருந்தது. அங்கே வந்துட்டு இப்படி வந்துட்டு ஃபாரஸ்ட் அடுத்து வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சார்ஜ் கிடையாது, ஃப்ரீ தான் உங்களுக்கு. இந்த இதெல்லாம் வந்து சுற்றி பார்க்கணுன்னா ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுற்றி பார்க்கலாம். உள்ளே போயிட்டு இந்த மாதிரி செட்டப்லாம் வந்து போட்டிருப்பாங்க. அண்ட் இங்கே வந்துட்டு ஒரு பெரிய ஸ்க்ரீன் ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் வந்து நம்ம தெரியும், ஆப்போசிட்டில் தெரியணும்னான்னு பாருங்கள், நான் நம்ம வந்து தெரியும். அண்ட் மிருகங்கள்லாம் வந்து நடுவில் வர மாதிரி, நம்ம கிட்டே வந்து வர மாதிரி வந்து ஒரு செட்டப்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க. அதில் டைனோசர்லாம் வந்துட்டு நடுவில் வரோம் பாருங்கள். பாருங்கள் டைனோசர் வரும். அந்த மாதிரி நிறைய வந்து அனிமல்ஸ்லாம் வந்து நடுவில் வந்து வந்து போகிற மாதிரி, நம்ம கிட்டே வந்துட்டு நம்ம டச் பண்ணுற மாதிரி வந்து போகிற மாதிரி ஒரு அது வந்து அந்த மானிட்டரில் அப்படி தெரியுது, ஸ்க்ரீனில் நம்ம டச்லாம் வந்து பண்ண முடியாது அதை. அண்ட் இந்தியன் ஆயில் செட்டப்பும் வந்து போட்டிருந்தாங்க. இந்த தடவை தான் நான் வந்து இது ஃபஸ்ட் டைம் வந்து உள்ளே போனேன். இத்தனை வகையான சிலிண்டர்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது எனக்கு இது இதுதான் வந்து தெரிஞ்சுது எனக்கு ஃபஸ்ட் டைம். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தார். சின்னது அது ஃபைவ் கேஜ் வந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஃபைவ் கேஜி டென் கேஜி என்னமோ அது அது வந்துட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் என்னமோ ரேஞ்ச் வந்து சொல்லிட்டு அது வந்து நம்ம வந்து வாங்கி வச்சுக்கணும் வீட்டில் எமர்ஜென்சிக்கு அப்படின்னா. அது ஒரு ஒன் வீக்குக்கு வரும், ஒரு ஃபைவ் டேஸாக இல்லை சிக்ஸ் டேஸ் அந்த மாதிரி வந்து வரும் அது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அது வந்து எமர்ஜென்சிக்கு நம்ம வந்து வாங்கி வச்சுக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா ரீசெண்டாக வந்துட்டு சிலிண்டர் காலி ஆகிட்டு ரெண்டு சிலிண்டரு இல்லையா, அது ரெண்டுமே காலியாகி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் மேலே, அதான் பொங்கல் டைம் இல்லையா, லீவு ஒன் வீக்குக்கு மேலே நான் வந்துட்டு இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் வந்து சமைக்கிற மாதிரி ஆகிடுச்சு எனக்கு. அதனால் அப்படி சொன்னார். ஸோ இங்கே அங்கே வந்துட்டு கேலண்டர் வந்து கொடுத்தாங்க. அண்ட் கீ செயின் வந்து கொடுத்தாங்க. கீ செயின் வந்துட்டு நம்ம ஆப் வந்து ஏற்றிருப்போம் இல்லையா, இந்தியன் ஆயில் ஆப் வந்துட்டு இதுக்காக எதுக்கு பெட்ரோல் போடுறதுக்கோ இல்லை எதுக்காவது ஏ- ஏற்றிருப்போம்ல, அதுக்காக வந்துட்டு அவங்க அந்த ஆப் இருந்ததுன்னா ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. அண்ட் ரிப்பன் பில்டிங் இருந்தது. ரிப்பன் பில்டிங் வந்து நான் போய் பார்க்கல. அண்ட் இது வந்துட்டு ம், மருத்துவ காப்பீட்டு திட்டம் அதெல்லாம் வந்துட்டு பற்றி உள்ளே சொல்கிற மாதிரி மருத்துவ இது இல்- இருக்கிற எல்லாமே வந்து உள்ளே இருக்கும். அண்ட் அந்த பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறது, என்னென்ன ப்ரூஃப் வேணும், அதுக்கு எங்கே போய் வாங்கணும், எல்லாமே டீட்டெயிலாக வந்து இருந்தது. இது வந்து ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லுவேன் நான். இந்த இடம் வந்துட்டு அவ்வளோ டீட்டெயிலாக வந்து எல்லாமே வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஆயுர்வேதிக் ஐட்டம்ஸ்லாம், அதோ ஆயுர்வேதிக் ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு இருந்தது. ஆம், மூ அதாவது மூட்டு வலிக்கு, அப்புறம் கோல்டுக்கு, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி நிறைய ஏதோ சுகர் பேஷண்ட்டுக்கு அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருந்தது. உங்கள் ஷாப் வந்துட்டு அரும்பாக்கம்ல வந்துட்டு இருக்குது. அட்ரஸ் வந்து நான் இங்கே கீழேயும் காமிச்சிருக்கேன், எனக்கு மேலேயும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். வேணுன்றவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் போய் வாங்கிக்கலாம். கவர்மெண்ட் இடம் தான் இது. அங்கே வந்துட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து கிடைக்கும், அந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து கிடைக்கும். ஸோ அண்ட் இந்த இங்கே வந்து ஹேண்ட் வாஷ் வந்து எப்படி பண்ணணும், எந்தெந்த எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சும்மா ஒரு கிளிம்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க சும்மா. ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அண்ட் டெலிவரி கேர்ள்ஸ் இருப்பாங்களா, இப்போ ப்ரெக்னென்சி லேடிஸ் இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து கொடுக்குற அந்த கிட்டெல்லாம் வந்துட்டு இது மாதிரி வந்து மானிட்டர் மாதிரி வச்சுருந்தாங்க. அண்ட் இது பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேங்க நிஜமாவே. நம்ம அப்போ அன்ஹெல்த்தியாக பாதி சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னு தோணுச்சு. எது வந்து ஒரிஜினல், எது வந்து டூப்ளிகேட் அப்படின்ற மாதிரி அங்கே வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள், ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும் அந்த அளவுக்கு வித்தியாசமே தெரியாது. பாருங்க, மிளகாத்தூள்லாம் பாருங்களேன், அப்படியே இருக்குங்க பார்க்கவே. என்னால் எதுனே நம்ப முடியல, அந்த அளவுக்கு வந்துட்டு இருந்தது. அந்த தேன் மிட்டாயாவது பரவாயில்ல, அந்த கலர் தேன் மிட்டாய் அந்த கலர் தேன் மிட்டாய்ன்னு தெரியுது நம்மளுக்கு. தேனும் ஓரளவுக்கு தெரியுது. பட் இந்த மிளகாத்தூள் அந்த தூள் வகைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கண்டே பிடிக்க முடியல. சோம்பு கூட பாருங்கள், கலர் டிஃப்ரெண்ட் வருது உங்களுக்கு. நல்லா டார்க் பச்சையாக இருந்தால் அது வந்துட்டு ரியல் சோம்பே கிடையாது. இந்த மாதிரி லைட் ஒரு மாதிரி கலரில் இருக்கணும். அதுதான். நெய், டீ தூள், அது பாருங்கள், டீ தூளுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, அப்படியே இருக்குது பாருங்கள் டீ தூள். அப்புறம் ஜவ்வரிசி, இதுலலாம் கூட வந்து அந்த கலப்படம் பண்ணுவாங்களான்றதை நான் அங்கே தான் வந்து பார்த்தேன். அது பாருங்கள், கேழ்வரகுலாம் டிஃப்ரெண்ட்டே தெரிலங்க எனக்கு நிஜமாவே கிட்ட பார்க்கும்போது. ஆஹ் அப்படியே இருக்குது. அப்போ எவ்வளோ வந்துட்டு நம்ம தெரியாமல் அன்ஹெல்த்தியாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோன்றது அப்போ தான் வந்து நான் பார்த்தேன். ஐயோ அப்படின்ற மாதிரி பக்குன்னு ஆயிடுச்சு. அஹ் எவ்வளோ வந்து கலப்படமாக வந்து வித்துட்ருக்காங்க பாருங்கள். இது வந்து ம், முதலமைச்சர் அந்த பிரதமரோட காப்பீடு திட்டம் எங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குது. ஸோ ரெனியூவல் பண்ணணுன்றதுனால அவங்ககிட்ட போய் கேட்டுட்டு வந்துட்டாங்க. அதை வந்து காமிச்சிட்டு வந்து இருந்தோம். ஸோ அவங்க வந்து ஆல்ரெடி நீங்கள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த மெசேஜ் மாதிரி ஒன்று வந்து ஆப்பில் வந்து அமுச்சிட்டு அவங்ககிட்ட கொஞ்சம் பேசி
எங்க அம்மாக்கு மைண்டு கால் வலிக்குமாமா உனக்கு?
மெட்ரோ.
எல்லாமே பார்க்கணும்.
வந்துருச்சு ஈஷா. இது இது ஒரு ரூட்டு.
வந்துச்சா? அப்ப கிரீன் கலர்ல இருக்கிறது
இங்கேருந்து ரூட்டு பிரியுது பாரு, வேற ரூட்டு.
தள்ளு தள்ளு தள்ளு. நான் தான்.
பெரம்பூர், செம்பி, அயனாவரம், அப்புறம் பட்டாளத்துக்கு போகுது. பெரம்பூர், புரசைவாக்கம், சேத்பட்டு, எங்கே வரைக்கும் போகுது பார்த்தியா? இது சிறுசேரி.
பூந்தமல்லி புறவழிச்சாலை மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து வடபழனி மெட்ரோ ரயில் நிலையம் செல்ல மஞ்சள் நிற வழித்தடத்தில் செல்லும் மெட்ரோ ரயிலில் பயணம் செய்து போரூர் சந்திப்பு மெட்ரோ ரயில் நிலையத்தில் இருந்து நேரடியாக வடபழனி மெட்ரோ நிலையத்தில் இறங்கவும். மேலும் பச்சை வழித்தடத்தில் உங்கள் பயணத்தை தொடர்வதற்கு வடபழனி நிலையத்தில் உள்ள நடை மேம்பாலத்தை பயன்படுத்தி வழித்தட மாற்றம் செய்து மெட்ரோ பயணத்தை தொடரலாம்.
பூந்தமல்லி புறவழிச்சாலையில் இருந்து சிறுசேரி சிப்காட் மெட்ரோ வரை செல்வதற்கு பூந்தமல்லி புறவழிச்சாலை மெட்ரோ நிலையம்.
போடுறது அந்த இது.
அடிக்காம ஆ ஹோல்ஸ் போகிறது தான்.
அப்பா டிவி. I love Chennai metro. Siva. Metro எங்கெல்லாம் வரப்போகுது, எங்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்றதுக்கான ஒரு இதுவு. இது வந்துட்டு ஊனமுற்றவர்களுக்கான இது. கவர்மெண்ட் வந்துட்டு ஃப்ரீயாக வந்து கொடுக்குற வெஹிக்கிள்ஸ் இதெல்லாமே. தேவைன்றவங்க வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் இருக்கிற கலெக்டர் ஆஃபீஸில் வந்துட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அதாவது கரெக்டான ப்ரூஃபு, உங்களுக்கு வந்து அது எலிஜிபிளாக நீங்கள் அப்படின்னு பார்த்துட்டு வந்து இன் கொடுப்பாங்க. இந்த வண்டி வந்து எந்த படத்தில் ஒரு ஃபேமஸான ஹீரோ நடித்த படம், அது எந்த படத்தில் வந்து பார்த்துருக்கீங்கன்னு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சிருந்தா. ஆனால் நிறைய வெஹிக்கிள்ஸ் இருந்தது வித்தியாச வித்தியாசமாக. அப்புறம் உட்டுன்னு அந்த கால் வந்துட்டு வைப்பாங்களே, ஆர்டிஃபிஷியல் கால் வந்து வைப்பாங்க, அது அந்த மாதிரி நிறைய வந்து ஐட்டம்ஸ் இருந்தது. ஸோ தெரியாதவங்களுக்கும் வந்து தெரியலாம். அங்கே அந்த சார் வந்து என்கிட்ட சொன்னார், உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் சரி எல்லாருக்குமே வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள் மேடம், நீங்கள் வந்து நியர்பை இருக்க கலெக்டர் ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் வந்து உங்கள் ப்ரூஃப்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்து நீங்கள் அதுக்கு எலிஜிபிளான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கி இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் வந்து கொடுப்பாங்க, ஃப்ரீயாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் கேட்டேன், நாங்கள் எதனா பைசா கொடுக்கணுமா? இல்லை, ஒரு பைசா கூட உங்கள் சைட்லேருந்து நீங்கள் கொடுக்க வேண்டாம், இது கவர்மெண்ட்டாக வந்து உங்களுக்கு கொடுக்குறது மேடம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல அவர். ஸோ பரவாயில்ல, நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸாக இருந்தது. அண்ட் ஊனமுற்ற பசங்களுக்கு வந்து ஒரு ஸ்கூல் வந்து இருக்குது தாம்பரத்தில். அவங்க வந்து இந்த ப்ராடக்ட்லாம் வந்து செய்கிறாங்க, அவங்களே வந்து செய்கிறாங்க. அந்த பவுச்சு, அப்புறமா கீ செயின், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு ஃபைல் வைக்கிற மாதிரி இது எல்லாமே வந்து செய்கிறாங்க. இது வந்து அவங்க ஆஃபீஸோட இது டீட்டெயில்ஸு. அண்ட் இது வந்து ஒரு ஏஐ மாதிரி நம்ம முன்னாடி நின்று பண்ணோன்னா அந்த பொம்மை அதே மாதிரி வந்து பண்ணோம்.
ஆ.
நல்லா இருக்குல்ல? அது வந்துட்டு ஆண்ட்ராய்டு மாதிரி இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இது பாருங்கள், எவ்வளோ அந்த கடைசி வரைக்குமே இருக்கும் உங்களுக்கு எல்லாமே வந்து நீங்கள் சுற்றி பார்க்கலாம். அண்ட் ஆதி திராவிடர் இதுல வந்து போனோம். இந்த மாதிரி மேளம்லாம் வந்துட்டு நிறைய வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இதோட பேர்லாம் எனக்கு தெரியாது, எல்லாமே மேளம் அப்படின்னு சொல்லிடுவேன் நான், அவ்வளோதான். பட் அங்கே போய் தான் வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது போல இருக்குது. அதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உடல்னு ஒன்று இருக்குது, மரம்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான பேரில் வந்துட்டு அங்கே மோளங்கள்லாம் வந்துட்டு இருந்தது. நம்மளுக்கு தெரிஞ்சு கல்யாணத்தில் வாசிப்பாங்க அந்த மோளம், அண்டு ரோட்டில் டான்ஸ் ஆடுறது அந்த மாதிரி ஆள் இது வாசிக்கிற மோளம், அதுதான் எனக்கு தெரியும். கோவிலில் வாசிக்கிறது இந்த மாதிரி மோளம், அவ்வளோதான் நம்மளுக்கு தெரிஞ்சது இல்லையா? ஸோ அங்கே போனாக்கா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டை டைப்பான மோளங்கள் பார்த்தோம். அண்டு அதோட நேம்ஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நிஜமாவே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நிறைய இருந்தது அந்த ஆதி காலத்தில் யூஸ் பண்ண அந்த இடம். அப்புறம் இந்த மாதிரி பாருங்கள், ஸ்டவ் ரொம்ப அழகாக இருக்குல்ல பார்க்கவே, க்யூட்டாக அந்த இடம். ஸோ அப்புறம் அவங்க இது பாருங்கள் சங்கு, சங்குலேயே வந்து ரெண்டு டைப் ஆஃப் இந்த இந்த சங்கு ஒன்று இருக்குது, அந்த சங்கு ஒன்று இருக்குது. அப்புறம் அந்த மோளம் பாருங்கள், அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஸோ இது மாதிரி நிறைய வந்துட்டு இருக்குது உள்ளே. இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ நிறைய ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நீங்கள் வந்துட்டு அந்த ஆதார் இதுவெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, காப்பீடு திட்டம், அதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கிக்கணுன்னாலும் நீங்கள் வந்துட்டு அங்கே வந்துட்டு போய் வந்து வாங்கிக்கலாம். அதான் இதில் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்னென்னா அதே மாதிரி ஊனமுற்றவர்களுக்கு அந்த வெஹிக்கிள்ஸு அதையும் வந்துட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் அந்த கீ செயின் அதெல்லாம் நீங்கள் வாங்குறீங்கன்னா நம்ம விருப்பப்பட்டால் வாங்கிக்கலாம். அது அவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணலை என்ன, நீங்கள் விருப்பப்பட்டால் வாங்கிக்கோங்க. நீங்கள் வாங்கும்போது உங்களோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்கக்கிட்டே எடுத்துகிட்டு போய் நாங்கள் காமிப்போம், நீங்கள் தான் வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஊனமுற்றவங்களுக்கு அங்கே கிளாஸும் இருக்குது. உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா அந்த இது காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து நீங்கள் நேரில் போய் விசாரிக்கலாம். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது. எல்லாமே வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. அங்கே வந்து கிளாஸஸுமே வந்து எடுக்கிறாங்களாம். அம்மா அப்பாவுக்கும் கிளாஸஸ் எடுக்கிறாங்களாம், பசங்களுக்கும் வந்துட்டு சொல்லி கொடுத்து இந்த மாதிரி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி கிளாஸஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்களாம். ஸோ இப்போ ஃபயர் ஸ்டேஷன் இதுவில் வந்துட்டு போயிட்டோம். அங்கே வந்துட்டு அவங்க தான் வந்துட்டு இந்த வெள்ள வெள்ளத்தப்பெல்லாம் வந்துட்டு ரெக் ரெஸ்கியூ பண்ணுறது எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த எக்யூப்மெண்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய வந்து வச்சுருந்தாங்க. போட்டு எல்லாமே அந்த டைமில் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இதோட கண்டினியூஷன் வந்து பார்ட் டூ வீடியோவாக நான் வந்து போடுறேன். ஏன்னா பெரிய லென்த் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு பார்க்கவே வந்து ரொம்ப போர் அடிச்சிடும். ஸோ அதனால் பார்ட் டூ வீடியோ மாதிரி போடுறேன். அதுலேயும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் வரும். உள்ள என்னென்ன இன்னும் இருக்குது பேலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.